ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதல் அத்தியாயம், ஸ்லோகம் 4. அனைத்துமே முழுமையான பிரம்மம்தான். வேறுபாடு மற்றும் வேறுபாடற்ற தன்மை என்பது கிடையாது. அப்படி இருக்க ஒன்று உண்டு அல்லது இல்லை என்பதை நான் எப்படி கூறுவது? நான் ஆச்சரியத்தால் நிறைந்து இருக்கிறேன். முழுமையான பிரம்மத்தை துவைத மொழிகளால் வரையறுக்கப்பட்ட வரம்புகள் மூலம் கைப்பற்ற முடியாது. துவைத மற்றும் அத்வைத, இருப்பு மற்றும் இல்லாமை ஆகிய கருத்துக்கள் மொழி மற்றும் உருவங்களால் வெளிப்படுத்தப்பட்ட பிரம்மத்தை அடிப்படையாக எடுத்துக்கொள்கின்றன. மொழியுடைய அடையாளம் முடிவடையும் போது பிரம்மத்தை அறிந்து கொள்ளும் ஞானம் துவங்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.